வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம டூல்லெஸ் டூல், கருவி இல்லா கருவி அப்படிங்கிற தலைப்பில் சிந்திக்க இருக்கோமுங்க. அது என்னங்க டூல்லெஸ் டூல், கருவி இல்லா கருவி? சிந்திக்கலாங்களா? மனம் ஒரு மாயக்கருவி, உறுப்பேதும் இல்லாத சூக்கும அறிவுக்கருவி. புறத்தே உள்ள மெய், வாய், கண், மூக்கு, காது அப்படிங்கிற ஐந்து அறிவுக்கருவிகளை விட அகத்தே அமைந்த மனம் என்று சொல்லப்படும் கருவியில்லா கருவியாகிய மனமே மனிதனை பிற ஜீவராசிகள் நின்று உயர்த்தியது. உண்மைதானுங்களே, ஐந்தறிவை விட ஆறறிவு பெரிது தானே. இந்த மனம் அப்படிங்கிற கருவினால தான் மனிதன் தான் பெற்ற அனுபவங்களை பதிவு செய்யவும், அந்த அனுபவ பதிவு கொண்டு புதியவைகளை பற்றி சிந்திக்கவும், நன்மை தீமைகளை பிரித்து உணரவும், ஆராய்ந்து நல்ல வழி நடக்கவும் தகுதி பெற்றுள்ளாங்க. மாக்கோளமாய் விளைந்த மதிவிருந்து கவிதையில் மனம் இதமானவன் மனிதன், மனிதனே உன் அமைப்பே மா வன் அண்டத்தின் சிறப்பு, மனம் என்ற பெரும் பொருளை மனதாலே உணர்ந்திடுவாய் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருட்தந்தை. மனம் என்ற பொருளை உணர வேறு கருவிகள் கிடையாது, அதை மனதாலே தான் உணர வேண்டும். ஆம், கருவியில்லா கருவி எது? மனமே ஆகும். விரும்புவது எதையும் சாதித்து கொள்வதற்கான மனக்கருவி தவம் அப்படின்னு சொல்கிறாரு விவேகானந்தர். கருவி அப்படின்னா என்னங்க? ஒரு வேலையை எளிமையாக முடிப்பதற்கு உதவும் பொருளே கருவி எனப்படும். நம்ம உடலில் உள்ள ஐம்புலன்களை கர்மேந்திரியங்கள், அதாவது தொழிற்கருவிகள் அப்படின்னு சொல்கிறோம். சுவை முதல் ஐந்தையும் சுகிக்கவும் அறியவும் உதவுவது கர்ம ஞான கருவிகள் தாம். இந்த கர்ம ஞான கருவிகளை இயக்கக்கூடிய கருவி எதுங்க? கருவியில்லா கருவியான மனம்தாங்க. கொஞ்சம் விளக்கமாக சிந்திக்கலாம். நம்ம உடலை ஒரு போர்வை போல் போர்த்தி பாதுகாக்கிற தொழில் செய்கிறது தோல், இது தொடு உணர் கருவி. சுவைத்தல் மற்றும் பேசும் தொழில் செய்வது வாய், நாக்கு, இது சுவை உணர் கருவி. சுவாசிக்கும் தொழில் கருவி மூக்கு, இது வாசனை உணர் கருவி. அடுத்தது பார்வை உணர் கருவி கண்கள், ஒலி உணர் கருவி காது. இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் நல்லா பரவ செய்கிற கருவியை செய்கிறது இதயம்.
காற்றோட்டம் சீராக பரவ உதவுவது காற்றுக்கருவி நுரையீரல். ஜீரணமண்டல கருவிகள் இரைப்பை, கணையம், இப்படி பல பல. கழிவு நீக்க கருவிகள் சிறுநீரகங்க. அப்புறம் இனப்பெருக்க கருவிகளும் நம்ம உடலில் இருக்குது. ஐ உணர்வுகளையும் அறிஞ்சிட புறக்கருவிகள் ஐந்து இருக்குது. அனைத்து உடல் இயக்க தொழில் புரிய கருவிகள் நம்ம உடலில் பல இருக்குங்க. ஆனால் இந்த புலன் கருவிகள், உடல் கருவிகளை இயக்கிறது, கண்காணிக்கிறது, அதன் மூலமாக உரிய பலன் பெறுறது என அப்படி பல தொழில்களை செய்யக்கூடிய முதன்மை கருவியான மனதிற்கு உரிய புறக்கருவி, புற அடையாள கருவி எதுங்க? உடல் கருவியற்கு உபகருவிகளை இடத்துக்கு ஏற்ப ஏற்படுத்தி கொள்ளும் வல்லமை பெற்ற மனக்கருவிக்கு புற அடையாளம் எது? எந்த கருவி மூலம் நாம் அதை உணர்வது? உண்மையில் மனம் என்பது டூல்லெஸ் டூல், அதாவது கருவியில்லா கருவி ஆகும். மனக்கருவியின் துணையால் தான் விரும்பிய நினைத்த செயல்கள் தம்மை அனுபவக் கருவிகள், அறிவின் கருவிகள் போன்ற பத்து இந்திரியங்களின் சித்தப்படியே செய்து முடிப்பான் மனிதன். இதுவே உண்மைங்க. மனிதனின் சிறப்பு பாடலை நம்ம மகரிஷி அவங்க ரொம்ப தெளிவாக அழகாக இதை பற்றி விளக்கியிருக்காங்க. கருவியில்லா கருவியான மனதின் சிறப்பு என்னங்க? மனமது இயற்கையின் மாபெரும் நிதியலோ அப்படிங்கிறாரு நம்ம அருட்தந்தை. மனமே எல்லாம் என்ற நம்ம ஆசான் மனம், அறிவு, ஆதி எனும் மூன்றும் ஒன்றே அப்படின்னு சொல்கிறாருங்க. புறக்கருவிகளுக்கு அழிவு உண்டு, அகக்கருவியான மனதிற்கு அழிவு என்பதே இல்லை. மனம் என்பது அறிவின் செயல்பாடு ஆகும். மனம் மாய்வதே இல்லை. மனம் மெய்ப்பொருளாகி மனமே அறிவாக மறுபிறப்பு எய்திடும் அப்படின்னு சொல்கிறாரு. மனதின் பல நிலைகள் என்னென்னு பார்க்கலாங்களா? ஐம்புலன் கருவிகளால் உலகத்தை தொடரும் போது நம் அறிவு நிலை புத்தி, புற மனமும் இதுவாகும். புலன் கருவிகளின் செயல்பாட்டை கடந்து முன் உணர்ந்தவற்றை நாம் அறியும்போது மனதுக்கு சித்தம்னு பேருங்க. இது நடுமனம். இந்த ஐம்புலன் கருவிகளால் அறிந்தவற்றையும் கடந்து ஆராய்ந்து நுணுகி நுண் அறிவானால் அப்போது மனதுக்கு பெயர் அகங்காரம். இதுவே நமது அடிமனம்ங்க. ஐம்புலன்களை அதன் மூலம் அறிந்தவற்றை அணுவை தாண்டி ஆதிவெளி நீயானால் எப்போது துரியாதீத தவ நிலையில் அவனும் நானும் ஒன்றே என்ற ஒரு நிலை வரும்பொழுது மனம் அற்று அங்கு மனமே அறிவாகிறது, அறிவே தெய்வமாகிறது.
மனம் அறிந்து மன இதமாய் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனமுவந்து தொண்டாற்றும் மாமுனிவோன் முழு மனிதன் அப்படின்னு மனதின் திறத்தை மனிதனின் தரத்தை எடுத்து இயம்புகிறார் நம் அருட்தந்தை. வாழ்க்கையை எண்ண உளி கொண்டு சீராக செதுக்கும் சிந்தனை சிற்பி சிந்தனை கருவி மனமே ஆகும். உயிரின் படர்க்கை நிலையாகிய மனதின் உயர் கருவிதான் எண்ணம். இந்த எண்ணம் பற்றி மதிவிருந்து பாடல் ஒன்றை பார்ப்போமா? எண்ணமே எக்காலத்திற்கும் வாழ்க்கையின் சிற்பி, எண்ணி எண்ணிட இனிதே பயக்கும். மனதால் எண்ணி எண்ணி என்ன ஆராய்ச்சி செய்தால் எண்ணத்தை செயல்படுத்தினால் இனிதே நிலைக்கும். ஒன்றி ஒன்றி ஒருவனாய் நின்று மன அலைச்சுழல் வேகம் குறைத்து உட்புறம் நோக்கி அகக்காட்சி பெற மனக்கருவி உதவி செய்யும். ஆனால் இறுதியில் மனம் மறைந்து கரைந்து எண்ணமற்று இறைநிலையோடு இணைந்துவிடும். நிறைநிலையே தானாக உணர்வாகும். மனமே எல்லாம். மனம் இல்லாத மனிதனும் இல்லை, மனதை தெளிவாக உணர்ந்த மனிதனும் இல்லை. கருவியில்லா கருவியான மனமே எல்லாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.